ஸூரா- அஸ்ஸஜ்தா அத்தியாயம் 32, மொத்த வசனங்கள் 30. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அலிஃப் லாம் மீம். இது அகிலத்தின் இறைவனிடமிருந்து அருளப்பட்ட வேதம். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை இவர் இட்டுக்கட்டி விட்டார் என்று அவர்கள் கூறுகிறார்களா? அவ்வாறில்லை. உமக்கு முன்னர் எச்சரிப்பவர் வராத சமுதாயத்தை நபியே நீர் எச்சரிப்பதற்காகவும் அவர்கள் நேர்வழி பெறுவதற்காகவும் இது உம் இறைவனிடமிருந்து உமக்கு வந்த உண்மை. வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் அல்லாஹுவே 6 நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். உங்களுக்கு அவனன்றி பொறுப்பாளரோ பரிந்துரைப்பவரோ இல்லை. நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? வானத்திலிருந்து பூமி வரை காரியங்களை அவனே நிர்வகிக்கிறான். அது ஒரு நாளில் அவனிடம் மேலேறிச் செல்லும். அது நீங்கள் கணக்கிடும் 1000 வருடங்கள் அளவுடையது. அவன் மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவன், மிகைத்தவன், நிகரற்ற அன்புடையோன். அவன் ஒவ்வொரு பொருளின் படைப்பையும் அழகுபடுத்தினான். மனிதனின் படைப்பை களிமண்ணிலிருந்து துவக்கினான். பிறகு அவனது சந்ததிகளை அற்பமான நீரின் சத்திலிருந்து உருவாக்கினான். பின்னர் அவனை சீரமைத்து தனது உயிரை அவனிடம் ஊதினான். உங்களுக்கு செவியையும் பார்வைகளையும் உள்ளங்களையும் ஏற்படுத்தினான். நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகின்றீர்கள். பூமிக்குள் மறைந்த பின் புது படைப்பை நாங்கள் பெறுவோமா என்று அவர்கள் கேட்கின்றனர். உண்மையில் அவர்கள் தமது இறைவனின் சந்திப்பை மறுக்கின்றனர். உங்களுக்கென நியமிக்கப்பட்ட மரணத்திற்குரிய வானவர் உங்களை கைப்பற்றுவார். பின்னர் உங்கள் இறைவனிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்று கூறுவீராக. குற்றவாளிகள் தம் இறைவன் முன் தலை குனிந்து, எங்கள் இறைவா, பார்த்து விட்டோம், கேட்டு விட்டோம், எனவே எங்களை திருப்பி அனுப்பு, நல்லறம் செய்கிறோம், நாங்கள் உறுதியாக நம்பிக்கை கொள்வோம் என்று கூறுவதை நீர் காண வேண்டுமே. நாம் நினைத்திருந்தால் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கான நேர்வழியை கொடுத்திருப்போம். மாறாக அனைத்து கெட்ட மனிதர்களாலும் ஜின்களாலும் நரகத்தை நிரப்புவேன் என்று என்னிடமிருந்து சொல் முந்திவிட்டது. இந்த நாளின் சந்திப்பை நீங்கள் மறந்ததால் அனுபவியுங்கள். நாமும் உங்களை மறந்துவிட்டோம். எனவே நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக நிரந்தரமான வேதனையை சுவையுங்கள் என்று கூறப்படும்.
நமது வசனங்கள் மூலம் அறிவுரை கூறப்படும் போது சஜிதாவில் விழுவோரும் தமது இறைவனை புகழ்ந்து போற்றுவோரும் பெருமை அடிக்காமல் இருப்போருமே அவற்றை நம்புபவர்கள். அச்சத்துடனும் எதிர்பார்ப்புடனும் தமது இறைவனை பிரார்த்திக்க அவர்களின் விழாப்புறங்கள் படுக்கைகளிலிருந்து விலகும். நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். அவர்கள் செய்து கொண்டிருந்ததற்கு பரிசாக அவர்களுக்காக கண்குளிரும் வகையில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதை எவரும் அறிய மாட்டார். நம்பிக்கை கொண்டவர் குற்றம் செய்தவரை போலாவாரா? அவர்கள் சமமாக மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததால் தங்குமிடமாக சொர்க்க சோலைகள் பரிசாக உள்ளன. குற்றம் புரிந்தோரின் தங்குமிடம் நரகம். அங்கிருந்து அவர்கள் வெளியேற நினைக்கும் போதெல்லாம் மீண்டும் அதில் போடப்படுவார்கள். நீங்கள் பொய்யென கருதி கொண்டிருந்த நரகத்தின் வேதனையை சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். அவர்கள் திருந்துவதற்காக இப்பெரிய வேதனைக்கு முன்னர் இவ்வுலகில் சிறிய வேதனையை அவர்களுக்கு சுவைக்கச் செய்கிறோம். தமது இறைவனின் வசனங்கள் மூலம் அறிவுரை கூறப்பட்டு அதை புறக்கணித்தவனை விட அநீதி இழைத்தவன் யார்? நாம் குற்றவாளிகளை தண்டிப்போம். மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். நபியே, அவரை சந்தித்ததில் நீர் சந்தேகம் கொள்ளாதீர். அவரை இஸ்ராயேலின் மக்களுக்கு வழிகாட்டியாக்கினோம். அவர்கள் பொறுமையை கடைபிடித்து நமது வசனங்களை உறுதியாக நம்பிய போது நமது கட்டளைப்படி வழிகாட்டும் தலைவர்களை அவர்களிலிருந்து ஏற்படுத்தினோம். அவர்கள் முரண்பட்ட விஷயத்தில் கியாமத்தின் நாளில் உமது இறைவன் அவர்களிடையே தீர்ப்பு வழங்குவான். இவர்களுக்கு முன் பல தலைமுறையினரை நாம் அழித்திருப்பது இவர்களுக்கு நேர்வழி காட்டவில்லையா? அவர்களின் குடியிருப்புகளில் இவர்கள் நடந்து செல்கின்றனர். இதில் பல சான்றுகள் உள்ளன. அவர்கள் செவியுற மாட்டார்களா? வறண்ட பூமியை நோக்கி தண்ணீரை நாமே ஓட்டிச் செல்கிறோம் என்பதை அவர்கள் காணவில்லையா? அதன் மூலம் பயிர்களை வெளிப்படுத்துகிறோம். அதிலிருந்து அவர்களும் அவர்களது கால்நடைகளும் சாப்பிடுகின்றனர். அவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அந்த தீர்ப்பு எப்போது என்று அவர்கள் கேட்கின்றனர். தீர்ப்பு நாளில் ஏக இறைவனை மறுத்தோருக்கு அவர்கள் நம்பிக்கை கொள்வது பயன் தராது. அவர்கள் அவகாசம் அளிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறுவீராக. அவர்களை புறக்கணிப்பீராக, எதிர்பார்ப்பீராக. அவர்களும் எதிர்பார்த்து கொண்டுள்ளனர்.